இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், திமுக அதிமுகவுடன் மாறி மாறி பேச்சுவார்த்தை நடத்தியதால் தேமுதிகவுடன் பேச அமைச்சர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி தடை விதித்துள்ளார். இதனால் கொடுப்பதை வாங்கிக் கொள்வதா அல்லது டிடிவி தினகரனுடன் கூட்டணி அமைப்பதா என்பது குறித்து விஜயகாந்த் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். மக்களவைத் தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாமகவிற்கு ஏழு சீட், பாஜகவுக்கு ஐந்து சீட், புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுக்கு தலா ஒரு சீட் என ஒதுக்கப்பட்டுள்ளது. இது போக அதிமுகவிடம் தற்போது இருபத்தி ஐந்து சீட்டுகள் உள்ளன. அதில் தேமுதிகவுக்கு நான்கு சீட்கள் தருவதற்கு அதிமுக தலைவர்கள் முன் வந்தனர். ஆனால் தேமுதிகவோ பாமகவுக்கு இணையாக ஏழு மக்களவை ஒரு மாநிலங்களவை சீட் ஒதுக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள இருபத்தி ஒரு தொகுதிகளில் ஏழு தொகுதிகள் ஒதுக்க வேண்டும். அதுவும் நாங்கள் கடந்த தேர்தலில் போட்டியிட்ட தொகுதிகளை வழங்க முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று தேமுதிகவில் நிபந்தனை விதிக்கப்பட்டது. இதற்கு அதிமுக சம்மதிக்கவில்லை. ஏற்கனவே கூட்டணியில் உள்ள பாமக, பாஜக, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சிகளுடன் நடந்த ஒப்பந்தங்களில் நடைபெறவுள்ள இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் அதிமுகவுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்றுதான் கையெழுத்தாகியுள்ளது. எங்கள் நோக்கமே இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் போட்டியிடுவதுதான். அப்படி இருக்கும்போது தேமுதிகவுக்கு எந்த விதத்திலும் சீட் வழங்கப்படாது என்று அதிமுக கரராக கூறிவிட்டது. இதற்கு பாஜகவும் சம்மதிக்கவில்லை. இது ஒரு புறம் இருக்க பாஜக தலைவர்கள் தேமுதிகவை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்று இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு தொடர்ந்து நெருக்கடி கொடுத்து வந்தனர். பாஜக அழுத்தத்தால் கூட்டணிக்கு வந்த கட்சிகளுக்கு தொகுதிகளை அறிவிக்க முடியாமல் அதிமுக திணறி வருகிறது. பாஜகவின் தொடர் அழுத்தம் காரணமாக தேமுதிகவை தன் பக்கம் இழுக்க தொடர் பேச்சுவார்த்தையில் அதிமுக ஈடுபட்டது. குறிப்பாக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வமே நேரடியாக விஜயகாந்த் இல்லத்திற்கு சென்று கடந்த ஐந்தாம் தேதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அப்போது ஆறாம் தேதிக்குள் கூட்டணிக்கு வந்து விடுமாறு அழைப்பு விடுத்தார். ஆனால் அதிமுகவின் கோரிக்கையை பிரதமர் சென்னை வரும் வரை தேமுதிக ஏற்கவில்லை. இதற்கு பதிலாக அதிமுகவினர் எதிர்பார்த்ததுதான் மிச்சம். இதையடுத்து பிரதமர் மோடி பங்கேற்ற பொதுக்கூட்டத்தில் இருந்த விஜயகாந்த் படம் அகற்றப்பட்டது. அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த போதே திமுகவுடன் கூட்டணி தொடர்பாக தேமுதிகவினர் பேசிக் கொண்டிருந்தனர். இது அதிமுகவினர்களுக்கு கடும் டென்ஷனை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு முடிந்துவிட்டது. தேமுதிகவிற்கு சீட் தருவதற்கு இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டது. இதனால் பெரும் அதிர்ச்சியை சந்தித்த தேமுதிக துணை செயலாளர் எல் ஏ சுதீஷ் மீண்டும் நேற்று முன்தினம் இரவு நட்சத்திர விடுதி ஒன்றில் மத்திய அமைச்சரும் தமிழக பாஜக பொறுப்பாளருமான பியூஷ் கோயலுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இரவு எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இதனால் கடுப்பாகி போன பியூஷ் கோயல் நேற்று இரவு டெல்லி புறப்பட்டு சென்றார். அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே திமுகவுடன் தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்தியது. ஒரே நேரத்தில் இரண்டு கட்சிகளுடன் தேமுதிக பேசி தமிழக அரசியல் களத்தில் நம்பகத்தன்மையை இழந்துவிட்டது.
இனி அந்த கட்சியை கூட்டணியில் சேர்ந்தால் நம்மை சந்தர்ப்பவாத கூட்டணி என்று கூறுவார்கள். இதனால் தேமுதிகவுடன் பேச வேண்டாம் என்று ஓ பன்னீர்செல்வத்திடம் எடப்பாடி கூறிவிட்டார். அதோடு தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய தங்கமணி வேலுமணியிடமும் எடப்பாடி கூறிவிட்டார். இனி அவர்களாக வந்தால் ஏற்றுக்கொள்வோம், நாம் சென்று பேசக்கூடாது என்று தடை விதித்து விட்டார். இதனால் தேமுதிக தலைமை கடும் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளது. பேசாமல் அதிமுக சொல்லும் தொகுதிக்கு சம்மதிக்கலாமா அல்லது டிடிவி தினகரனுடன் சேர்ந்து போட்டியிடலாமா என்று விஜயகாந்த் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். அதே நேரத்தில் கூட்டணி முடிவு எடுக்க முடியாமல் திணறி வருவதால் தொண்டர்கள் கடும் கோபத்திலும் கடும் சோர்வும் அடைந்துள்ளனர். இதே போல தேமுதிக முதலில் பாமகவை விட அதிக தொகுதிகளை கேட்டது. தொடர்ந்து நடந்த பேச்சுவார்த்தையில் நான்கு தொகுதிகளை வழங்க அதிமுக முடிவு எடுத்தது. இதற்கு தேமுதிக முதலில் சம்மதம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதில் எந்த தொகுதிகள் என்பதை தேமுதிகவிடம் அதிமுக கேட்டது. அதில் கொங்கு மண்டலம் வட மாவட்டங்களில் தொகுதிகளை தர வேண்டும் என்று தேமுதிக கூறியது. இதை கேட்ட அதிமுக அதிர்ந்து போனது. கொங்கு மண்டலம் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் தொகுதி உள்ள மண்டலம். இதில் அதிமுக வேட்பாளரை களமிறக்க எடப்பாடி தயாராகி வருகிறார். இப்படி இருக்கும்போது இந்த மண்டலத்தில் தொகுதியை தேமுதிக கேட்டது. இதே போல வட மாவட்டத்தில் பாமகவுக்கு செல்வாக்கு உள்ளது. இந்த நிலையில் கொங்கு மண்டலம் வட மாவட்டங்களை சீட் தர முடியாது என்று எடப்பாடி கரராக கூறிவிட்டார். அது மட்டுமில்லாமல் நான்கு தொகுதிகளில் ரெண்டு தனி தொகுதிகள் தான் ஒதுக்கப்படும் என்று அதிமுக தரப்பில் கூறப்பட்டது. தனி தொகுதிகளை தேமுதிக வேண்டாம் என்று கூறிவிட்டது. தேமுதிக இப்படி கேட்ட தொகுதியை பார்த்து அதிமுகவினரே கடும் டென்ஷன் ஆகிவிட்டதாக கூறப்படுகிறது. தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்க போகுது அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.